நம்ம கையை பிடிச்சு ஆணு எழுத சொல்லி கொடுத்த ஆசிரியரை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு தெரியல. நம்ம அன்றாட வாழ்வுல நம்ம உபயோகப்படுத்துற பல அதிசய பொருட்கள் எப்படி எந்த ஆசிரியரால சொல்லிக் கொடுக்கப்பட்டதுன்னு நிறைய பேருக்கு தெரியுமா? அந்த ஆசிரியர் பெயர் இயற்கை. ஆமாங்க, இயற்கை நமக்கு அளிச்சிருக்கிற பல அதிசயங்களை முன்னோடியா வச்சுதான் நம்ம மனிதர்கள் பல அதிசயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. பட்டாம்பூச்சியில இருக்கிற பல வண்ணங்களாக இருக்கட்டும், தாமரை இலையில ஒட்டாத தண்ணியா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு நானோ அளவுகளை ரொம்ப நுண்ணியமா ஆராய்ச்சி செய்துதான் அதே மாதிரியான தண்ணியில நனையாத ஹெட்போன், தண்ணியில நனையாத கோட்டுகள் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பிச்சு மருத்துவம் வரைக்கும் பல அதிசயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த நானோ தொழில்நுட்ப ஆராய்ச்சி. அந்த நானோ தொழில்நுட்ப ஆராய்ச்சி பற்றி நம்மிடையே பல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார் சென்னை குயின் மேரிஸ் கல்லூரியின் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் டாக்டர் ஆர். Vanathi Vijayalakshmi அவர்கள். உடன் உரையாடுகிறார் பரமேஸ்வரி அவர்கள்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நேனோனா என்ன? அதை கொஞ்சம் ஈஸியாக எங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
நானோ அப்படின்றது ஒரு அளவீடு தான், ரைட்டா? ஸோ நமக்கு இது வரைக்கும் நம்ம ஸ்கூலில் படித்த வரைக்கும் மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர் அப்படின்ற அளவு வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனோன்னா மைக்ரான் அளவுக்கு தெரியும். ஒரு மைக்ரான் அளவு அப்படின்றது நம்ம தலைமுடி முடியோட திக்னஸ் தான் ஒரு மைக்ரான் அணுவோம். ஸோ அதையும் தாண்டி இன்னும் ஆழமாக அந்த மைக்ரானையே ஒரு 1000 மடங்கு சிறுசு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நானோமீட்டரோட அளவீடு கிடைக்கும். அப்போ நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு இந்த ஒரு புள்ளி தான், ஒரு புள்ளியை ஒரு ஃபுட்பால் கிரவுண்டாக எடுத்துக்கிட்டா அந்த ஃபுட்பால் கிரவுண்டில் இருக்கிற ஒரு பந்து ஒரு மைக்ரானுன்னு வச்சுக்கலாம். அந்த பந்து மேலே ஒரு ஈ உட்கார்ந்தா அந்த ஈயோட கண்கள் தான் ஒரு நானோமீட்டர் அளவுன்னு வச்சுக்கலாம். இப்போ உங்களால் அவ்வளோ உள்ளே போக முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவு இருக்கிற ஒரு ஒரு சின்ன புள்ளியில் ஒரு இடத்துல நம்ம செய்கிற மாற்றங்கள், அதில் நம்ம செய்கிற கொஞ்சம் இன்ஜினியரிங்ஸ், ஸோ இதெல்லாம் தான் நானோமீட்டரை எல்லா துறைகளிலையும் கொண்டு போய் சேர்க்குது.
நானோவோட ஆராய்ச்சிகள் எப்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு மேம்?
இது வந்து ஒரு 1950ல் ஆரம்பித்தது. ஸோ அதுக்கு முன்னாடியே எல்லாரும் இப்போது பொதுவாகவே நானோமீட்டர் அளவு அப்படின்றத நம்ம எதுக்குள்ளே வரைக்கும் அது போகும் அப்படின்னா, இப்போ நமக்கு சின்ன ஸ்கூலில் வந்து அந்த அணுக்கரு அதை பற்றியெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா?
ம்.
அணுக்கரு அப்படின்ற ஒரு அணு அப்படின்றது என்ன, அணுக்குள்ளே என்னென்னலாம் இருக்கும்? ரொம்ப நம்ம ஸ்கூல் பசங்கள் பள்ளி படிக்கிற பசங்களுக்கு தெரிகிற மாதிரி பார்ப்போம். ஒரு அணுன்னா என்ன? அணுன்னா அதுக்குள்ளே ஒரு அணுக்கரு இருக்கும். அந்த அணுக்கருக்குள்ளே புரோட்டான்கள் இருக்கும், நியூட்ரான்கள் இருக்கும். நியூட்ரான்களுக்கு சார்ஜ் கிடையாது, மின்னூட்டம் இல்லை. Proton positive charge. அந்த புரோட்டானை சுற்றி எலக்ட்ரான்ஸ் இருக்கும் இல்லையா? எவ்வளோ எண்ணிக்கையிலான புரோட்டான்ஸ் இருக்கோ அவ்வளோ எண்ணிக்கையிலான எலக்ட்ரான்ஸ் வெளியில் சுற்றிட்டே இருக்கும். அந்த எலக்ட்ரான்ஸ்க்கும் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஒரு ஆர்டர் இருக்குது. ஒரு வட்டத்தில், அந்த அணுக்கருவுக்கு நெருக்கமான வட்டத்தில் அது ஆர்பிட் அப்படின்வோம். அந்த ஆர்பிட் அதுதான் ஃபஸ்ட் ஆர்பிட். அந்த ஆர்பிட்டில் 2 எலக்ட்ரான்கள் மட்டும்தான் இருக்க முடியும். அதை சுற்றி இருக்கிற அடுத்த ஆர்பிட்டில் 8 எலக்ட்ரான்கள், 16, 32 அப்படின்னு ஜாமெட்ரிக் ப்ரொக்ரெஷனில் இது மேலே மேலே போயிட்டே இருக்கும். ரைட்டா? ஸோ இப்போ இந்த எலக்ட்ரான்களும் இந்த புரோட்டானும் இப்போ அந்த அணுக்கருவும் அதுக்கு வெளியில் இருக்கிற எலக்ட்ரான்களும் சேர்ந்தது ஒரு அணு.
ம். ம்.
இப்போ இந்த அணுக்கும் அந்த அணுக்கருக்குள்ளே இருக்கிற இந்த புரோட்டான்களும் நியூட்ரான்களும் ஒன்றோட ஒன்று நம்ம வந்து கன்வீனியண்ட்டாக புரிகிற மாதிரி அதை ஸ்பெரிக்கல் ஷேப் அப்படின்வோம். அது கோல வடிவம் தானா அப்படின்றதுலேயே சில டவுட்ஸ் இருக்குது.
ம்.
கரெக்டாக?
ம்.
ஸோ இப்போ அந்த 2 கோலம் 2 பந்தையும் சேர்த்து பாருங்கள், அது ப்ராப்பராக போய் உட்காருமா? உட்காராது.
உட்காராது.
அங்கே கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப், அந்த ஸ்பேஸை தான் நானோ லெவல் ஸ்பேஸிங் அப்படின்றாங்க. ஸோ அந்த ஸ்பேஸை நம்ம ஃபில் பண்ணணும். அந்த ஸ்பேஸை ஃபில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த அணுவோட இயல்பில் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களை நமக்கு நம்ம எந்த தொழில்நுட்பத்துக்கு தேவையோ அந்த மாதிரி அந்த ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம சில மாற்றங்கள் செஞ்சு அதை நமக்கு பயன்படுற வகையில் மாற்றிக்கிறது.
ம்.
எல்லா தொழில்நுட்பங்கள்லையும் இந்த நானோவோட பங்கீடு இருக்க தான் செய்யுது.
மேம், நானோ ஆய்வுகள் ஆரம்பிச்ச பின்னாடி அறிவியல் துறையில நிகழ்ந்த மாற்றங்கள் என்னென்ன மேம்?
நானோ துறையை ஆரம்பித்த பின்னாடி அப்படின்னும் போது அறிவியல் துறையில் எல்லாத்தையுமே அந்த நானோ அளவீடுகளில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஸ்டேட்டை வச்சு சொல்கிறேன் நான்.
ம்.
நம்ம செஞ்ச ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்கள்லேயும் ஒரு ஒரு ஃபினிஷ் இருக்குது, ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்வோம்ல, ஒரு நேர்த்தி இருக்குது.
ம். ம்.
கரெக்டான வார்த்தை நேர்த்தி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நேர்த்தி அப்படின்றத நம்ம முன்னோர்கள் எங்கே கொண்டு வந்து நிறுத்துனாங்கன்னா அந்த நேர்த்தி தான் நானோ லெவல்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், அந்த காலத்தில் நான் இதுக்கு முன்னாடி அந்த ஆர்கியாலஜி பற்றி பேசியிருந்தோம். ஸோ அந்த ஆர்கியோ மெட்டலர்ஜி, அந்த செராமிக்ஸ், பாட்ரி, அந்த மண்பாண்டங்கள் செய்யும்போது அதோட ஃபினிஷிங் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஃபினிஷிங்கை வந்து சமீபத்தில் வந்து அந்த சயின்டிஃபிக் ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற ஆய்விதழ்களில் வெளிவந்த கட்டுரை இது.
ம்.
அந்த சயின்டிஃபிக் ரிப்போர்ட்ஸ் படி கீழடியில் கிடைக்கப்பட்ட மண்பாண்டங்களோட ஓடுகள், அந்த ஓடுகள் மேலே அந்த லேயர் இருக்கு இல்லையா, அந்த லேயரில் நானோ அளவில் கரிமங்கள் படிஞ்சிருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போது அவங்களுக்கு நானோ பற்றியான புரிதலோ தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல.
ஆமா.
ஏன்னா அந்த டேர்ம் இப்ப தான். அந்த டேர்ம் வந்தது இந்த 1950கள்ல இருக்கலாம்.
ம்.
பிகினிங்ல இருக்கலாம். ஆனா அவங்க அந்த நேர்த்தி, அந்த பெர்ஃபெக்ஷன் வரதுக்கு அது அளவுக்கு நெறைய உழைச்சிருக்காங்கன்னு சொல்ல வரேன். ஸோ அறிவியல் அப்படின்றதோட நீங்க கேட்கிற மாரி என்ன கேட்டீங்க? அறிவியல்?
அறிவியல் துறையில எந்த மாரி மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு?
எந்த மாரி மாற்றங்கள் அப்படின்றத விட, இது முன்னாடியே நடந்துட்டு இருக்கிறது தான். அது நம்ம இந்த துறை வளர்ந்ததுக்கு அப்புறமா இது எல்லாமே அந்த நானோ லெவல்ல அவங்க ஃபினிஷிங் குடுத்துருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. இது மட்டும் இல்லாம, அந்த காலத்துல நம்ம கண்மை செய்வோம் இல்லையா? ஸோ அந்த கண்மையில இருக்கிற ஒரு அந்த துளி கூட கார்பன் கரிக்குழாய்கள், கார்பன் நானோ டியூப்ஸ் அந்த அளவுக்கு அந்த கரிமங்கள அவங்க பெர்ஃபெக்ட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஓ!
ஸோ அந்த மாதிரி நெறைய விஷயங்கள் சொல்லலாம். அதாவது 14ஆம் நூற்றாண்டுல லைசர்கஸ் அப்படின்ற ஒரு கோப்பை இருந்தது. ரோமானியர்கள் பீரியட்ல. ஸோ அந்த கோப்பையில மது கோப்பைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்குள்ள எப்படின்னா ஒரு எம்பெடட் வந்து சில ஃப்ளூயிட்ஸ் அந்த கோப்பையை அலங்காரம் பண்றதுக்காக நானோ அளவுல ஐ மீன் தங்கத்தாலான ஃப்ளூயிட்ஸ் வந்து அதுக்குள்ள இருக்கும். உள்ள வந்து ஒரு கேண்டில் மாதிரி இது லைட் எரியலாம். ஸோ அப்ப ஒளி வந்து வெளியிலிருந்து அந்த கோப்பைக்கு உள்ள போகும்போது, அந்த கோப்பைய சுத்தி இருக்கிற அந்த பிக்சர்ஸ் அது வந்து பச்சை கலர்ல இருக்கும்.
ம். ம்.
பச்சை நிறத்துல இருக்கும். வேரஸ் அந்த உள்ளேருந்து ஒளி அந்த வெளியேறும்போது, அந்த கோப்பை வந்து சிவப்பு நிறத்துல இருக்கும்.
ம்.
ஸோ அந்த டிசைன் பண்ணியிருக்கிற அந்த ரோமானியர்கள் அதோட கலை நேர்த்தின்னு வச்சுக்கலாம். அந்த காலத்துல அது வந்து அவ்ளோ ஆர்டிஸ்டிக்கா அந்த கோப்பைய ரெடி பண்ணியிருக்காங்க. ஒளி ஒவ்வொரு திசையிலிருந்து விழும்போதும் அதோட கலர் மாறுது, அதோட நிறம் மாறுது அப்படின்னு அர்த்தம். ஆனா அப்போ அதுக்குள்ள இருக்கிற அறிவியல் வந்து அவங்களுக்கு தெரியல.
ம்.
நானோ ஃபீல்டு வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த லைசர்கஸ் கோப்பையில என்ன இருக்கு? ஏன் அந்த மாதிரியான நிறம் மாறுதல் நடக்குது? ஒளி ஒரு இடத்துல இருந்து ஒரு திசையிலிருந்து வரும்போது அது வேற நிறத்துல இருக்கு. உள்ளேருந்து வரும்போது அது வேற இளஞ்சிவப்புக்கு மாறிடுதே, அது ஏன் அப்படின்னு கண்டுபிடிக்கும்போது, அந்த சிற்பங்கள் இருக்கு இல்லையா? அந்த அந்த கிளாஸ்க்குள்ள அந்த குட்டி குட்டியான அந்த அந்த வடிவங்களுக்குள்ள இருக்கிற தங்க துகள்கள்.
ம்.
ஸோ அந்த தங்க துகள்கள் வந்து நானோ அளவுகள்ல இருக்கு.
ம்.
அந்த நானோ அளவுகள்ல இருக்கும்போது, அந்த தங்கம ஒரு அணுவா எடுத்துக்கோங்க.
ஓ!
அதுக்குள்ள இருக்கிற நான் முதல் சொன்ன மாரியே அந்த கேப் இருக்கு இல்லையா? அந்த கேப் ரொம்ப குறையும்போது, சில குறைந்த அலைநீளம் கொண்ட நிறங்கள் வந்து உறிஞ்சிடுது.
ம்.
உள்ளேருந்து வெளியில வரும்போது, அது வந்து அதிக அலைநீளம் கொண்ட நிறங்கள் வந்து வெளியேறுகிறது.
ம்.
ஸோ அதனால உள்ள போகும்போது அந்த திசையும் பொறுத்து, அதோட ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஒளி எண்ணை பொறுத்து, ஸோ இந்த மாற்றம் நிகழுது. இந்த நிறம் வந்து மாறுது. ஸோ இதோட பேசிக்கான இது வந்து அந்த நானோ தொழில்நுட்பம் தான். ஆனா அந்த காலத்துல அது செய்யும்போது அவங்களுக்கு தெரியல. ஸோ அந்த காலத்தில் அந்த டமஸ்கஸ் ஸ்டீல் அப்படி அந்த ஸ்டீலில் உருவாக்கப்பட்ட வாள்கள். ஸோ அந்த வாள்கள் வந்து அந்த வாள்களோட நுனியில் இந்த கார்பன் கரி குழாய்கள் இருக்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ ஒவ்வொரு அறிவியல் வளர வளர, அறிவியல் வளர வளர தான் அந்த காலத்துலேயும் அவங்களுக்கு அறிவியல் அப்படின்ற டேர்ம் புரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களோட அந்த கலையில் அவங்க செய்கிற வேலையில் இருந்த நேர்த்தி, அந்த பர்ஃபெக்ஷனுக்கு அவங்கள கொண்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தொழில்நுட்பத்தோட எட்ஜ் அந்த அந்த இதுக்கு பர்ஃபெக்ஷன் இதுக்கு வந்துட்டுருக்காங்க.
மேம், பயோமிமிக் என்ன மேம்?
பயோமிமிக் அப்படின்றது இயற்கையாகவே இருக்கிற ஒரு விஷயம். அதை வந்து அதோட அந்த இயற்கையாகவே இருக்கிற ஒரு கான்செப்டை நம்ம ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணுறதை தான் பயோமிமிக் அப்படின்வோம். மிமிக்னா மிமிக்ரி.
ம்.
மிமிக்ரின்னா ஒருத்தரோட வாய்ஸ் வந்து ஒரிஜினல் வாய்ஸ் ஒருத்தரோட தான் இருக்கும். அதை இன்னொருத்தர் வந்து ஆர்டிஃபிஷியலாக அதை மிமிக்ரி பண்ணுறது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் மிமிக்ரி. இது வந்து பயோ அப்படின்றது நேச்சுரலாகவே இருக்கிற சில விஷயங்களை நம்மளோட தேவைக்காகவும் பயன்பாடுக்காகவும் அதை மிமிக்ரி பண்ணுறது பயோமிமிக் அப்படின்வோம். பயோமிமிக்கு ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா லோட்டஸ் எஃபெக்டை சொல்லலாம்.
ம்.
தாமரை பூ, தாமரை இலை, தண்ணீர் அப்படின்னா என்ன?
தண்ணி. ஆ.
தாமரை இலை தண்ணீர்னா ஒட்டவே ஒட்டாது.
தண்ணி ஒட்டவே ஒட்டாது.
ஏன் ஒட்டாது? உள்ளே நம்ம ஆராய்ஞ்சு நுண்ணோக்கி வழியாக பார்க்கும்போது அந்த இலை இருக்கு இல்லையா, அந்த இலைக்குள்ள சில சிறிய அளவிலான மேடு பள்ளங்கள் இருக்குது.
ம்.
அதனால இந்த தண்ணீர் அதுக்குள்ளே வரும்போது அந்த மேடு பள்ளங்களுக்கு உள்ள காற்று அடைப்பட்டு கிடைக்கிறதால இந்த தண்ணி வந்து நீர் திவலைகள் அப்படின்வோம், அந்த ட்ராப்ஸ், அது மேலே ஊற்றுற ட்ராப்ஸ் வந்து போய் அதில் உட்கார முடியாது.
ம். ம்.
எல்லாம் மேடு பள்ளமாக இருக்குது, உள்ளே காற்று அடிச்சிட்ருக்கு. அதனால் அது ரோல் ஆகும். ரோல் ஆகி அதனால் போய் அதை வெட் பண்ண முடியாது.
ம்.
அதோட சர்ஃபேஸை, அதோட பரப்பை வெட் பண்ண முடியாது. அதனால் உருண்டு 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 ஓடி வந்துடும். ஸோ இந்த லோட்டஸ் எஃபெக்டை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்து எங்கே பயன்படுத்தலாம்? ஃபார் எக்ஸாம்பிள் டெக்ஸ்டைல்ஸில் பயன்படுத்தலாம். டெக்ஸ்டைல்ஸில் பெரிய பெரிய கோட்டெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம குளிர் பிரதேசத்தில் போடுற கோட்டெல்லாம் அவங்க என்ன பண்ண முடியாது, அதை நினச்சி இது பண்ண முடியாது.
ம்.
ஸோ அந்த இடத்துல இந்த எஃபெக்டை அவங்க பயன்படுத்தலாம். இயற்கையாகவே நடந்த இருக்கிற ஒரு விஷயத்த மிமிக் பண்ணி அதை வேறு ஒரு துறைகளில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு பேர் தான் பயோமிமிக்.
ம். Okay ma'am. Biomimic textile தவிர்த்து வேற எந்த துறைகள்ல இருக்கு மேம்?
ஆமாம், நிறைய துறைகளில் இருக்குது. பட்டர்ஃப்ளையோட பட்டாம்பூச்சியோட விங்ஸை சொல்லலாம்.
இறகு.
அதில் என்ன இருக்கும்னா, நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், ஒரு ஒரு பொருளுக்கு கலர் கொடுக்கறதுக்கு ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்குவோம். ஒன்று கெமிக்கல் எஃபெக்ட்டு, இன்னொன்று ஃபிசிக்கல் எஃபெக்ட். கெமிக்கல்னா என்ன? ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் வந்து குளோரோஃபில். இப்போ இலைகளுக்கு ஏன் பச்சை நிறம் இருக்குது? அதுக்குள்ளே இருக்கிற ஒரு கெமிக்கல் பிக்மெண்ட்டு குளோரோஃபைல்.
ம்.
அந்த குளோரோஃபில் அப்படின்றது அதற்கான அந்த க்ரீன் பிக்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதனால அந்த இலைகளில் பச்சை நிறம் இருக்குது. இது கெமிக்கல் எஃபெக்ட். ஃபிசிக்கல் எஃபெக்ட் அப்படின்றது என்னென்னா, அதில் இருக்கிற அந்த வண்ணம் இருக்கு இல்லையா? நார்மலாக நம்ம ஒரு வெள்ளொளி, ஒரு ஒயிட் லைட்டு, அந்த அதிலிருந்து வெளிப்படுகின்ற வண்ணங்கள்.
ம்.
ஸோ அதிலிருந்து வெளியேறுகின்ற வண்ணங்கள் 7 வண்ணங்களாக இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஃபிசிக்கல் எஃபெக்ட் அப்படின்றத ஃபிசிக்ஸில் இரேடிசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இரேடிசன்ஸ் அப்படின்றது, அதை நம்ம தண்ணியில் பெட்ரோல் ஊற்றட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் ஒவ்வொரு வண்ணங்களாக தெரியும்.
தெரியும்.
அதே மாதிரி ஆயில் விழுந்திருந்தாலும் அந்த மாதிரி தெரியும்.
தண்ணியில. ஆமா.
ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் அதில் என்ன என்ன லைட்டு படுதோ, அந்த அந்த விங்ஸில் படுற ஒளியானது எந்த திசையில் வெளியேறுகிறதோ அதை பொறுத்து தான் நமக்கான வண்ணங்கள் தெரியும்.
ஓ!
ஸோ இதுக்கு பேசிக்காக ஒன்றே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த படுகின்ற பரப்பு வந்து ரொம்ப மெலிதான பரப்பாக இருக்கணும்.
ம்.
இப்போ பட்டாம்பூச்சியோட அந்த வண்ணத்து பூச்சியோட விங்ஸ் எடுத்து பாருங்கள், அது ரொம்ப மெலிசாக இருக்கும் இல்லையா?
ம்.
கையில் நமக்கே அதோட அந்த ஒரு பிக்மெண்ட் வந்து கையில் ஒட்டிக்கும்.
ஆமா.
ஸோ அவ்வளோ மெலிதான ஒரு இடத்துல ஒரு பகுதியில் நீங்கள் அதை ஒரு நுண்ணோக்கி வழியாக பார்க்கும்போது நமக்கு மெலிதாக தெரியறதுக்கு நடுவில் நிறைய லேயர்ஸ் இருக்கும், நிறைய அடுக்குகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வண்ணத்து பூச்சிக்கும் அதற்கு தகுந்தா போல் நிறைய அடுக்குகள் இருக்குது. இப்போ ஒளியானது அந்த அடுக்குகள் வழியாக உள்ளே போய் வெளியேறுது. ஸோ ஒரு சிலது மேல் அடுக்குகளிலிருந்து வெளியேறும், ஒரு சிலது அடியில் இருக்கிற அடுக்குகள்லேருந்து வெளியேறும்.
அடிப்பக்கத்துல. ம்.
ஸோ அப்படி வெளியேறும்போது அது கொடுக்கின்ற அந்த வண்ணம் தான் நம்ம கண்ணுக்கு படும்போது அந்த வண்ணத்தில் அந்த வண்ணத்து பூச்சி தெரியுது. ஸோ இதை தான் நம்ம நிறைய ஃபோட்டோனிக்ஸ்க்கு அந்த கலர் டிஸ்பிளேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
மேம், நானோ எந்தெந்த துறைகள்ல இதனால அதிகம் பயன்பெறுறாங்க? இதோட ஆராய்ச்சிகள் மனித குலத்துக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு மேம்?
இந்த ஆராய்ச்சிகள் வந்து நானோ அப்படின்ற ஒரு தொழில்நுட்பம் வந்து வளரும்போது அதை எல்லா துறைகளிலும் அதை செயல்படுத்தி பார்க்கணும் அப்படின்ற, ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பேஸ், அந்த ஸ்பேஸில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், அதில் செய்யப்படுகின்ற ஒரு சின்ன நுட்பம், ஸோ அது ஒரு கிரேட் இம்பேக்டை கொடுக்குது அப்படின்னும் போது இதை எல்லா துறைகளிலையும் செஞ்சு பார்க்க ஆரம்பித்தாங்க.
ம்.
மனித குலத்துக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது மருத்துவத்துறையை சொல்லணும். ஸோ மருத்துவத்துறையில் இந்த நானோ டெக்னாலஜியோட பங்கு வந்து அளப்பரியது.
ம்.
It has reached such a level that சில ஆராய்ச்சிகளெல்லாம் நம்மளால் நார்மலாக ஒரு இந்த நானோ டெக்னாலஜிக்கு முன்னாடி எந்தெந்த மருத்துவத்துறையில் எந்தெந்த பகுதி எந்தெந்த விஷயங்கள் வந்து ரொம்ப கடினமாக இருந்ததோ, எது எதுக்கெல்லாம் அதிகமான இன்டேக்ஸ் மருந்துகள் கொடுக்கணும்னு அப்படின்னு அந்த அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கே அதை கண்டுபிடிக்கிறதுக்கே நிறைய என்ன வியாதி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே அதிகமான நேரம் எடுத்துக்கிட்டதோ, அது வந்து இந்த நானோ தொழில்நுட்பம் வளர்ந்ததுக்கப்புறமா அது ரொம்ப சிம்பிளாகிடுது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் கேன்சர் செல்ஸு சொல்லலாம். ஸோ இந்த கேன்சர் செல்ஸ் கண்டுபிடிக்கிறது ஆரம்பத்தில் ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருந்தது.
விஷயம்.
இந்த துறை இந்த நானோ தொழில்நுட்பம் வளர்ந்ததுக்கப்புறமா, ஸோ இந்த நானோ தொழில்நுட்பத்தின் வாயிலாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு துகளை, ஒரு சின்ன ஒரு பில், ஒரு மருந்தை உள்ளே அனுப்பும்போது எந்த சதை அல்லது எந்த செல் டிஷ்யூ அது வந்து அஃபெக்ட் ஆகிருக்கோ, கேன்சரால் அஃபெக்ட் ஆகிருக்கோ, அதை தனியாக இதால் பிரித்து காட்டிட முடியும்.
டிஷ்யூ. ம். ம்.
சாதாரணமாக அஃபெக்ட் ஆகாத நார்மல் க்ரோத் இருக்கிற, நார்மல் வளர்ச்சி இருக்கிற செல்கள் ஒரு நிறத்துலையும், கேன்சரால் பாதிக்கப்பட்ட செல்கள் வேறொரு நிறத்துலையும் இருக்கிறதால நம்ம உடம்புக்குள்ளே எந்தெந்த பகுதிகளில் கேன்சர் செல்ஸ் அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். ஆரம்பத்தில் இந்த தொழில்நுட்பம் வளர்றதுக்கு முன்னாடி அது ரொம்ப கடினமாக இருந்தது. எங்கே அது பரவி இருக்குது, அந்த கேன்சர் செல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது ஒரு விஷயம். அடுத்தது அதை ஃபஸ்ட்டு அதோட இன்வெஸ்டிகேஷன், அது எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிட முடியும்.
ம்.
அடுத்தது இதோட ட்ரீட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா டார்கெட்டட் ட்ரக் டெலிவரி அப்படின்வோம். ஸோ டார்கெட் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் போய் அந்த மருந்தை செலுத்துறது. இப்போது ஆரம்பத்தில் நம்ம ஏதோ ஒரு பகுதி, உடம்போட ஒரு பகுதியில் பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம எடுத்துக்கிற மருந்துகளால் நல்லா இருக்கிற பகுதிகள்லையும் சிம்டம்ஸ் இருக்கும், விளைவுகள் இருக்கும், அதோட சைடு எஃபெக்ட் இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த டார்கெட்டட் ட்ரக் டெலிவரி அப்படின்ற அந்த அந்த கான்செப்டின் படி உங்களுக்கு எந்த பகுதியில், உடலில் இருக்கிற எந்த பகுதியில் உங்களுக்கு பிரச்சனையோ அந்த பகுதிக்கு மட்டும் நீங்கள் கொடுக்குற மருந்துகள் அந்த பகுதிக்கு மட்டும் சென்று அதை க்யூர் பண்ணுறதுக்கான ஒரு முறை தான் இந்த டார்கெட்டட் ட்ரக் டெலிவரி. ஸோ இதனால் நன்றாக இருக்கிற உங்களோட உடற்பாகங்கள் அஃபெக்ட் ஆகாமல் எந்த பாகங்கள் செயலிழக்கப்பட்டு அல்லது எந்த பாகத்தில் பிரச்சனைகள் நோய்க்கூறுகள் இருக்கோ அந்த பாகத்தில் மட்டுமே உங்களுக்கு ஆன தீர்வுகள் கிடைக்கிற மாதிரி இந்த targeted drug delivery.
Ma'am, surface இன்ஜினியரிங்னா என்ன? அதோட பங்கீடு என்ன மேம்?
சர்ஃபேஸ் இன்ஜினியரிங் அப்படின்றது அந்த மேற்பரப்பை மாற்றுகின்ற அல்லது நமக்கு தேவையான முறையில் அதை செதுக்குகின்ற ஒரு தொழில்நுட்பத்தை தான் சர்ஃபேஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு. இந்த நானோ மெட்டீரியல்ஸை எடுத்துக்கோங்களேன். இந்த நானோ மெட்டீரியல்ஸில் ரொம்ப முக்கியமானது அதோட சர்ஃபேஸ் டு வால்யூம் ரேஷியோ அப்படின்வோம். இப்போ சாதாரண ஒரு பெரிய பொருளுக்கு, அதாவது மில்லிமீட்டர் அளவில் இருக்கிற பொருளுக்கு இந்த சர்ஃபேஸ் டு வால்யூம் ரேஷியோ கம்மியாக இருக்கும்.
ம்.
ஆனால் அளவில் சின்னதாக நானோ அளவில் போகும்போது அதோட சர்ஃபேஸ் டு வால்யூம் ரேஷியோ அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
அப்போது நீங்கள் இன்னும் சின்ன சின்னதாக இன்னும் அதோட பொருளோட இது அளவு வந்து சின்னதாக ஆக ஆக அதோட சர்ஃபேஸ் டு வால்யூம் ரேஷியோ என்னவாகும், பெருசாக அதிகமாயிட்டே இருக்கும்.
அதிகமாகும்.
அதால் என்ன, அதோட பரப்பில் நிறைய விஷயங்களை அகாமடேட் பண்ணிக்க முடியும்னு அர்த்தம். இப்போது அந்த நானோ புள்ளிக்கு மேலே இருக்கிற அந்த மேல் பரப்பை நம்ம தேவையான மாதிரி மாற்றிக்கிறது, இல்லை நமக்கு தேவையான மாதிரி அதை வடிவமைச்சுக்கிறதுக்கு தான் சர்ஃபேஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு பேர். இந்த சர்ஃபேஸ் இன்ஜினியரிங் என்ன பண்ணும், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இழைச்சி இழைச்சி ஒரு விஷயத்த ஒரு
மேம், நானோ கோட்டிங்னு சொல்றாங்கல்ல, நானோ கோட்டிங்னா என்ன மேம்?
Nano Coating அப்படின்றது நானோ பூச்சிகள் ஒரு விஷயங்கள். இப்போ நான் சொன்ன அதே சர்ஃபேஸ் இன்ஜினியரிங் மாதிரி தான் ஒரு விஷயத்தை இன்னும் நம்ம செம்மைப்படுத்தணும் அப்படின்ற தருவாயில் நம்ம இந்த நானோ கோட்டிங்ஸ் அப்படின்ற நானோ பூச்சிகளை பயன்படுத்தலாம். இந்த நானோ பூச்சிகள் ஃபங்க்ஷனலாகவும் இருக்குது, இல்லை ஃபங்க்ஷனலாக அப்படின்னா தேவையான ஒரு விஷயமாகவும் இருக்குது. அது எப்படியா வேணால் இருக்கலாம், ஃபிசிக்கலாக இருக்கலாம், கெமிக்கல் சேஞ்ச் மெத்தட்ஸில் இருக்கலாம், ஃபிசிக்கல் மெத்தட்ஸில் இருக்கலாம், இல்லை பயாலஜிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸில் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த சர்ஃபேஸை நமக்கு தேவையான மாதிரி அதோட டியூரபிலிட்டியோ அதோட தன்மையை இன்னும் கொஞ்சம் மாற்றிக்கிறது, அதோட டியூரபிலிட்டி அப்படி ரிலையபிலிட்டி அப்படின்வோம். இன்னும் அதை நீண்ட நாள் அதோட ஆயுளை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம சர்ஃபேஸ் இன்ஜினியரிங்கை பயன்படுத்துவோம். மேஜராக இதோட பர்பஸ் என்னென்னா, இந்த மாதிரி சர்ஃபேஸை மாடிஃபை பண்ணுறதுக்கான பர்பஸ் காரணம் என்னென்னா, இது வந்து ஆன்டி கரோசிவ் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்கும். அதோட ஆன்டி கரோசிவ்னா சிலது தண்ணி பட்டா பாழாயிடுற அந்த இதை வந்து அதை தடுக்கிறத இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். இல்லை அதோட எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, மின்கடத்து திறன், அதோட ஒலியின் பண்புகள், ஒலி பண்புகள், ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். அதோட பயோ ஆக்டிவிட்டியை இன்னும் கொஞ்சம் பயோ ஆக்டிவிட்டி உயிரியல் சம்பந்தமான அதோட பண்புகளை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அதோட அடிசிவ் ப்ராப்பர்ட்டிஸ் சில அதோட இருக்கிற சில கெமிக்கல்ஸோட அது இயங்குற அந்த தன்மையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு, அதோட பயோ காம்பேட்டபிலிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அது எதோட சேர்ந்து இருக்கும் அதை இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்துறதுக்காக, அப்புறம் பர்மனண்ட்டான சில விஷயங்களை மாற்றுறதுக்காகவும் இந்த மாதிரி சர்ஃபேஸ் இன்ஜினியரிங்கை பண்ணலாம்.
மேம், Nano coating, நானோ அறிவியல் இதிலிருந்து வேலை வாய்ப்புகள் எந்த மாதிரி இருக்கு மேம்?
வேலை வாய்ப்புகள் அபிரிதமாக இருக்குது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்துறைகளிலையும் இந்த நானோ டெக்னாலஜியை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இதனோட வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லையும் வெளியூர்களிலையும் இதற்கான வேலை வாய்ப்புகள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. என்னென்னா இதை ப்ராப்பராக புரிஞ்சிருக்கணும், இதை சம்மந்தமான ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி ஆராய்ச்சிகள் பண்ணும்போது உங்களை அந்த துறைகளில் ஒரு ரிசர்ச் ஸ்காலராக இல்லை ஒரு ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டாக அவங்க எடுத்துக்கிட்டு உங்களுக்கான அந்த இதை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே நம்ம சொல்லணும்னா முதல் தலைமுறையாக படிக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான சில படிப்புகளை எடுக்காமல் பொதுவான, அதாவது உங்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகளை குறுகிடக்கூடாது, நேரோவாகிடக்கூடாது. ஸோ அதனால் அவங்க ப்ராடர் ஏரியாவை எடுத்து படிக்கிறது தான் அட்வைசபிள். நீங்கள் பிஎஸ்சி லெவல்லையே இந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா இதுக்கான வேலை வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். மேல் படிப்புகளில் இந்த நானோ சயின்ஸோ நானோ ஆராய்ச்சியோ பண்ணும்போது அதற்கு ஏற்ற மாதிரி வெளிநாடுகள்லையும் வெளியூர்கள்லையும் உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இதுவரை நானோ தொழில்நுட்பம் குறித்த விளக்கங்களை நேர்முகத்தின் மூலம் விளக்கியவர் சென்னை குயின் மேரிஸ் கல்லூரியின் இயற்பியல் துறை இணை பேராசிரியர் டாக்டர் ஆர். Vanathi Vijayalakshmi அவர்கள். உடன் உரையாடியவர் பரமேஸ்வரி அவர்கள்.